பத்து வருஷம் ரெண்டு தோல்பட்டையிலிருந்து கால் பாதங்கள் வரைக்கும் கடுப்பும் விரைப்பும் தோல்பட்டையிலிருந்து கால் பாதம் வரைக்கும் விரைப்பா நாமத்தில் இந்த கட்டு அவிழ்கிறது இந்த தோல்பட்டையில இருந்து கால் வரைக்கும் நம்ம தாயை கட்டி வைத்திருக்கிற பொல்லதாவிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உன் கட்ட வெளியவா இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நான் உனக்கு ஆணையிடுகிறேன் நீ இந்த சரத்தை கட்டி வைக்க முடியாது இந்த சரீரம் கட்டப்பட முடியாது இந்த மகளை விடுவிக்கிறேன் விடுவிக்கிறேன் எல்லா சூனியங்கள் எல்லா மாந்திரிகங்கள் எல்லாம் இப்பொழுது வெளியேறுவதாக நீ மறைந்திருக்க முடியாது நீண்ட காலமாக பரம்பரை பரம்பரையாக தொடர்கிற இந்த வியாதிகளை வருகிற ஆவி உன்னை இயேசுவின் நாமத்திலே கட்டிந்து கொள்கிறேன் come holy spirit i said this not a free now jesus leave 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 நாவ் விடுங் விடுங் இயேசுவின் நாமத்தில் ஜீசஸ் வேலை விரைப் பெல்லாம் வைத்து இப்பதான் அம்மா சிரிக்கிறான் நான் பார்த்தேன் என்ன முறைச்சு பார்த்துட்டு இருக்கிறான் ஆண்டு உங்களை ஆசிர்வதிப்பார் அம்மா ஆண்டு நல்லவர்